Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jackie Sekar. இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக இப்போ பேசியே ஆகணும், பேசியே ஆக வேண்டிய ஒரு சூழலுக்கு நான் வந்துட்டேன். காரணம் என்னென்னா, வாட்ஸ்அப் சோஷியல் மீடியாவில் இந்த எம்ஆர் தடுப்பூசிக்கு எதிரான நிறைய ஃபார்வர்டு மெசேஜை நம்ம பார்க்குறோம். இந்த வாட்ஸ்அப்பு, இந்த ஃபோ ஃபேஸ்பு ஃபேஸ்புக்கு, இந்த ட்விட்டர்லாம் ஒரு கருமம் பிடிச்ச விஷயத்தில் என்ன பிரச்சனைன்னா, நல்லதும் வருது, கெட்டதும் வருது. எனக்கு நல்லது வர்றது கூட பிரச்சனை இல்லை, கெட்டது வர்றதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதை படிக்கிறப்பயே எனக்கு வந்து அப்படி ஹை பிபி டென்ஷன் எல்லாமே வருது. இருக்கிற நாலு முடி கூட இன்னும் ஊந்துரும் பொழுது அந்த மாதிரி டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இந்த இந்த கருமம் பிடிச்சவங்களுக்கு படிப்பும் தெரில, ஒரு வரலாறும் தெரில, ஒரு இழவு மயிரும் தெரில. ஆனாலும் வந்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லணுன்றதுக்காக இந்த மாதிரி உயிர் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆராய்ச்சியினுடைய முன்முடிவுகளை வச்சு விஞ்ஞான ரீதியாக எடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒன்றுமே தெரியாமல் தனக்கு ஒரு பத்து பேர் ஃபாலோ இருக்கான், பாஞ்சு பேர் ஃபாலோ இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, கெட்ட விஷயத்தைங்களை பரப்பிட்டு இருக்கானுங்க. இது வந்து இது அதுவும் தமிழகத்தில், அதுவும் வந்து படிப்பறிவு இல்லாத மாவட்டம் அதிகமாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் இந்த விஷயங்கள் மிக எளிதாக பரவுகிறது. அதை விட எல்லாத்த விட கொடுமை என்னன்னா, இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயத்தை அனுப்பிச்சான்னா அது என்ன ஏது, அது சரியா தப்பா, நல்லதா கெட்டதா எதுவுமே வேண்டாம். உடனே அதை மற்றவங்களுக்கு அனுப்பிச்சு அதை வந்து நான் தான் ஒரு நிருபர் நிரூபி நிரூபிக்க வேண்டியது. ஏன்னா இவனுக்கு அடிக்க வேண்டியதில்லை, டைப் பண்ண வேண்டியதில்லை, அதனுடைய வரலாற்று தரவுகளை வந்து இவனுக்கு வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து ஒரு அதை வந்து ஒரு ஒரு ஃபார்வர்ட் பட்டன் அனுப்பிச்சா போதும் போயிடும். இந்த எம்ஆர் தடுப்பூசிகளை பற்றி தொடர்ந்து இது மாதிரி நிறைய வாட்ஸ்அப் மெசேஜில் பார்க்க ப படிக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து அந்நிய நாட்டினுடைய சதி, உள்நாட்டு உள்நாட்டுக்காரர்கள் வந்து இது விலை போகக்கூடாது, ஆச்சா பூச்சா, நீங்கள் வந்து ஒரு உண்மையான தமிழனாக இருந்தால் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அது இதுன்னு இவங்க பண்ணுற அட்ராசிட்டியில் இழுத்து வச்சு நங்கு நங்கு நாலு குத்து குத்தணுன்ற அளவு கோவத்தை எடுத்து வரானுங்க. இது மற்ற விஷயமா இருந்தாலும் கூட பரவாயில்ல, அஜித் விஜய் ரசிகர்கள் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்கன்னா கூட பரவாயில்ல, விட்டு கடாசிட்டு போயிடலாம். ஆனால் இது என்ன கொடுமைன்னா, ஒரு சின்ன குழந்தைங்களோட வாழ்வாதாரத்தையும் நாட்டினுடைய எதிர்காலத்தையுமே பாதிக்கிற ஒரு விஷயமா இது ஆகிறப்ப வர்ற கோபத்தை நம்மளால் தடுக்க முடியல. அதாவது ஒரு காலத்தில், இப்போ நான் ஒரு விஷயத்துக்கே வரேன், ஒரு சாதாரணமாக ஒரு விவாதம் பண்ணும்பொழுது கூட அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க தெரியுமா, இந்த காலத்தில் எப்படி, எந்த காலத்தில் என்ன எப்படி இருந்தான், முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல தண்ணி கிடச்சிது, அதில் வந்து நிறைய கனிமங்கள் கிடச்சிது, கிணத்து தண்ணி தான் குடித்தான், ஆற்று தண்ணி தான் குடித்தான். அம்மை உங்களால் காப்பாற்ற முடிஞ்சுதா? கால்ராவிலேருந்து வெளியே வர முடிஞ்சுதா? பிளேக்லேருந்து வெளியே வர முடிஞ்சுதா? எத்தனை உயிரிழப்புகள். கப்பலில் அங்கேருந்து வந்துட்டு இருப்பான், அம்மா போட்டிருக்கும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தான். ஏன்னா அம்மா பரவிச்சுன்னா அதுக்கு தடுப்பு ஊசி கிடையாது, தடுப்பு மருந்து கிடையாது. நிறைய ஆதிவாசி மக்கள் வந்து அம்மைக்கும் காலராவுக்கும் பிளேக்குக்கும் பயந்தாங்க. நீங்கள் வரலாற்று படிக்கலைனாலும் தயவுசெய்து வரலாற்றை திரும்பி படித்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் அதோட இருக்கிற உண்மைத்தன்மை என்னன்ட்டு. எல்லாத்த விட கொடுமை என்ன தெரியுமா, ஒரு காலத்தில் இந்த போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை தனியாக, அதாவது தனியாக உட்கார வச்சு அவங்களுக்குன்னு தனியாக ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் ப்ரேயர்லாம் நடத்தியிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. எழுபதுகளில் எண்பதுகளில் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். எந்த விளம்பர படத்துக்குமே வராத ரஜினிலாம் வந்து போலியோ விளம்பரத்துக்கு வந்து போலியோ ட்ராப்ஸ் போடுங்க அப்படின்னு வந்து போலியோ குழந்தை போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை முன்னிறுத்தி ஒரு பிரபல நடிகர், அதாவது ரஜினிலாம் வந்து விளம்பரத்துக்கே வராதவரெலாம் வந்து பண்ணாங்க. ஏன்னா அந்த போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய எதிர்காலம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடுமையாக போச்சு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை எந்த ஒரு சக மனிதனுக்கும் வரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துக்காக அந்த போலியோவெல்லாம் ஒழிச்சு ஜீரோ லெவலுக்கு எட்டுன்னு வந்துட்டோம். மிஞ்சி போனால் ஒரு போலியோவால் அந்த அதுவும் இந்த மாதிரியான முட்டாள் பசங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால அதை நம்பி குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடாததுனால வந்த விளைவுகள் தான் இது. நீங்கள் எண்பதுகளில் எழுபத்தஞ்சி எண்பதுகள்லாம் நீங்கள் பிறந்தீங்கன்னா இந்த பக்கம் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வட்டம் இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் ப தடுப்பூசி போடுறவங்க அது பெருசு வட்டமாக ஆகிடும். இன்றைக்கி அந்த வட்டம்லாம் குறைஞ்சிடுச்சு. விஞ்ஞான வளர்ச்சியில் அந்த ஊசியெல்லாம் போட்டால் குறைஞ்சிடுச்சு. ஆனால் இப்போ இந்த இந்த ரேஷியோலாம் குறைஞ்சதுனால யார் பாதிக்கப்படுறது? இந்த ஊரில் வந்து பொய் பேசி தெரிஞ்சுக்கிட்டு நான் தான் எல்லாம் தெரியும், நான் தான் காப்பாற்றுற ஆளுன்னு சொல்லி இந்த பூசாரி, இந்த சாமி ஓட்டுறவன், ஊரை ஏமாத்துறவன், தமிழர்கள்ன்ற பின்புலத்தில் இருந்துட்டு ஏங்குறவன், இந்த புறம்போக்குகள்லாம் என்ன பண்ணுறானுங்க, இந்த தடுப்பூசி போட்டால் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு கதை கிளப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் டப்பா டான்ஸ் ஆடிடுச்சு. ஸோ அதனால் இந்த தடுப்பூசி போடக்கூடாதுன்றது வெகுஜன மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக வாட்ஸ்அப் மூலமாக இவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதனால் பாதிக்கப்படுறது என்னன்னா அப்பாவி மக்கள் தான். ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த பேசுகிற எவனுமே வந்து ஒரு ஒரு அந்த துறையில் வந்து பிஹெச்டியோ இல்லை மருத்துவ டாக்டர் பட்டமோ ஏதோ, டாக்டர் சும்மா விஷயம் இல்லைங்க. அஞ்சு வருஷம் படிக்கணும், அவனுக்கு உடல் ரீதியான விஷயங்கள் எல்லாம் அறுத்து பார்த்து எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியும், எல்லாம் பண்ணுறவன் தான் டாக்டர். இவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் சும்மா பேரை வச்சுட்டு கோலா பாஸ்கர், மயிர் பாஸ்கர், மட்ட பாஸ்கர்னு சொல்லிட்டு இருக்கிறவன் உயிரெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறானுங்க. இவன் யார் இதெல்லாம் சொல்கிறது? சரி அவன் சொல்லட்டு போட்டான், அதை நம்புறத நீங்கள் நம்புறீங்க பாருங்கள், அதுதான் எனக்கு கோவம். சரி அதை விட்டுருங்க, எல்லா விஷயத்தையும் அதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒன்று சொல்கிறேன், முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் தொகை என்ன இருந்துச்சு? முப்பது கோடி முகமுடைமையா முகமுடையாளா? அது கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா சராசரி ஆயுட்காலம் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு தான். அதுக்கு மேலே வாழறதுல லக்கு. அப்படிப்பட்ட ஒரு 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 தமிழக பண்பாட்டு சூழலில் இத்தனைக்கும் அன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ரைஸ், ஆறு போகம் விளைஞ்ச ச சமையல் சாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு போகம் விளைஞ்ச சாதம் சாப்பிட்டவன் எல்லாத்துக்கும் நடந்து தான் போகணும். ஆனால் கொள்ளை நோய்கள் வந்து அவனால் க தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் கிடையாது, ஒரு பிறப்புன்னு ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் வந்து வச வசன்னு புள்ள பெற்றுருவாங்க. அப்போல்லாம் காண்டம்லாம் கிடையாது. பன்னெண்டு புள்ள பதினஞ்சு புள்ள சர்வ சாதாரணமாக பிறக்கும். அதில் நிச்சயமாக நான் சொல்லுவேன், எட்டு பிழைக்கும், நாலு செத்து போயிடும். என்னாச்சுன்னா இவனுக்கு நடுவில் ஒருத்தன் செத்துட்டான், அதுக்கப்புறம் பொண்ணு, அதுக்கப்புறம் ஒன்று செத்துடுச்சு, அப்புறம் ஒரு பொண்ணு, அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு செத்து ஒரு பையன். ரொம்ப ஒரு கதை வந்து ரொம்ப கேஷுவலாக போகும். ஆனால் இன்று அரசு எடுத்த முன்முடிவுகளால் ஆரம்ப சுதகா சுகாதார நிலையங்களை அங்கங்கே அமைச்சு அவங்கள வந்து ஆரம்பத்துலேருந்தே கண்காணித்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை கருவிலே கண்டடிச்சு க கண்டறிஞ்சு அதுக்கான தடுப்பூசிகள்லேருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்ததுனால இன்றைக்கி வந்து பிறப்பின் போது இறக்கப்படுகின்ற குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் மிக குறைவாக இருக்குது. இதெல்லாம் எதனால் சாத்தியம்? விஞ்ஞானத்தால் சாத்தியம். இதில் இன்னொரு comedy, அலோபதி, ஹோமியோபதி, சித்தா அதெல்லாம் பண்ணுவானுங்க. சித்தாலாம் வந்து சும்மா ஜ சளிக்கு ஏதோ ஒரு சுக்கை அடித்து போட்டோமா, திப்பிலி அடித்து போட்டோமா சரியாயிடுன்றது ஓகே. பட் கேன்சரு, டிபி, அப்புறம் என்ன பெரிய கொள்ளை நோய்களான ஃப்ளேக்கு, கால்ரா, தட்டம்மை, அம்மை, இந்த கருமத்தெல்லாம் இவன்ட்ட மருந்து இருக்கா? நான் கேட்குறேன், இந்த கருமத்தெல்லாம் மருந்து இருக்கா? இதில் இவனுக்கு சொல்கிறானுங்க, அலோபதிக்கு நாங்கள் வந்து கேன்சருக்கு மட்டும் போவோம், மற்றதெல்லாம் மயிர போடுவோம், அப்புறம் என்ன? எல்லா ஸோ எல்லா விஷயங்களையும் வந்து தரவுகளை ஆராய்ஞ்சு தான் ஒரு விஷயத்தை முன்மாதிரியாக எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுறானுங்க. இதில் எதுவுமே தெரியாமல் உள்ளார பூந்து ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பிச்சு இருக்கிறவன் தாலியெல்லாம் அறுத்து நாளைக்கு அந்த ஒரு பொம்பளை குழந்தை வந்து இப்போ போலியோவில் பாதிக்கப்பட்டு இழுத்துட்டு போச்சுருந்தா என்னடா பண்ணுவீங்க? ஆ அந்த மாதிரி வேலையை நீங்கள் தயவு செய்து பண்ணாதீங்க. நான் கேட்குற ஒரு விஷயம் இதுதான், தயவு செய்து தயவு செய்து எம்ஆர் அந்த தடுப்பூசிகளை அவசியம் உங்கள் குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் போடுங்க. இதை முன்னாடிலாம் யோசிச்சு பாருங்கள், ஊனமுற்றோர்கள்ன்றது ஒரு தனி பிரிவே இருக்குது. இன்றைக்கி ஊனமுற்றோர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைஞ்சதுக்கு காரணமே இந்த தடுப்பூசிகள் தான். இந்த தடுப்பூசிகள் பலன் வந்து இன்றைக்கி இன்றைக்கி தெரியாது. இன்றைக்கி அதை தான் சொல்கிறேன், இந்த இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உணவு ஊன உடல் ஊனமுற்றோருக்கான தனியான பிரேயருக்கும் இன்றைக்கு அந்த ஒரு விஷயமே இல்லாமல் போனதுக்கு காரணம் இந்த தடுப்பூசிகள் தான். ஸோ தடுப்பூசிகளை தயவு செய்து பயன்படுத்துங்க. தய தடுப்பூசிகளை தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு போடுங்க. மற்றவங்க யார் சொன்னாலும் அதை கேட்காதீங்க. படித்து பயன்பெற்றுக்காங்க. அந்த காலத்தில் அந்த காலத்தில் தயவு செய்து பேச வைக்காதீங்க. அந்த காலத்தில் பிளேக்கோ இல்லை கொள்ளை நோயோ அம்மையோ வந்தால் என்ன பண்ணுவீங்க? அம்மங்கிட்ட வேண்டிட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே அள்ளி தூக்கி போட்டு போனது தான் அன்றைய காலத்தில் நடந்தது. இதில் ஏதாவது ஒன்த்தோனா பொழைச்சி வந்தானே சொல்லு சொல்லு. பிளேக்கு காலரானா அவ்வளோதான். இரண்டாம் உலக போர் சமயத்தில் இந்த காலராவிலும் பே இதில் பிளேக்லேயும் மாட்டி எத்தனை வித ப படை வீரர்கள் வந்து மறித்து போனாங்க. அதனால் ஒரு தேசத்தை இழந்த கதைகள்லாம் நிறைய உண்டு வரலாற்றுகளில். ஸோ அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த எம்ஆர் தடுப்பூசியை போடக்கூடாதுன்னு முயல்றவங்க யாருன்னா, ஒரு இழவும் படிக்காமல் இருக்கிறவங்களை ஏமாற்றி அவங்களுடைய பயத்தில் குளிர் காயறவனுங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பருடைய குழந்தை ஆட்டிச குறைபாடு உள்ள குழந்தை. அந்த குழந்தைக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணுறேன்னு சும்மா கையை வச்சு ஒரு அவருக்கு நானூறுரூவா வாங்கி அந்த குழந்தையின் மீது உள்ள பாசத்தை காசாக்குறது தான் இங்கே நிறைய நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி குழந்தைகளை உருவாக்கினா தான் இவனுங்க மாதிரி ஆட்கள்லாம் பிழைக்க முடியும். ஸோ அதனால தான் இந்த எம்ஆர் தடுப்பூசியெல்லாம் போடாதீங்கன்னு உங்களை வந்து குழப்பறானுங்க. இப்படி நீங்கள் போடுறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நாளைக்கு இப்போ பெரியம்மையோ இல்லை வந்து இப்போ போலியோவோ இது மாதிரி த அட்டாக் ஆச்சுன்னா அதை வந்து அவனுங்க வந்து காப்பாற்ற போகிறதில்ல. நீங்கள் அவனுக்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவானுங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம், எல்லாம் சரி பண்ணிடலான்ட்டு இருக்கிற காசெல்லாம் உறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சக்கையாக அவங்கள அனுப்பிச்சி வைப்பானுங்க. மனவேதனை, பண விஷயமே இல்லைங்க, இந்த மனவேதனை இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு செகண்ட்லேயும் தான் குழந்தைய வந்து சரிப்படுத்திடலாம் சரிப்படுத்திடலாம் சரிப்படுத்தலாம் நீங்கள் நினைக்கிறப்ப அது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 போகும்பொழுது அந்த வருத்தமும் வேதனையும் இருக்குது பாருங்கள், அது சொல்லில் வடிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அதை தான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் நடந்துச்சு. அந்த பிரச்சனை தான் வந்து அதை அதெல்லாம் பார்க்கும்பொழுது மனுஷங்க இப்படிலாம் இருக்கிறாங்களா இருக்கிறானுங்க, அதுக்காக தான் இந்த video. ஸோ அதனால் தயவு செய்து இந்த எம்ஆர் தடுப்பூசிகளை தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு அவசியம் போடுங்க. மிக முக்கியமாக பள்ளிகளில் இதை போடுறதுக்கு காரணம், ஒரு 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 இடத்துல வந்து ஒரு குழந்தைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும், அந்த இடத்துல அதை போட்டால் அது சீக்கிரமாக போய் சேர்ந்துருன்றதுக்காக தான் பள்ளிகள் முதற்கொண்டு பொது இடங்கள்லேருந்து இந்த விஷயங்களை வந்து அரசு இலவசமாக விநியோகிக்கின்றது. நல்லா கேட்டுக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் மிக செல்வந்தர்கள் தான் இந்த ஊசியெல்லாம் போட்டுட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தான், சந்தோஷமாக இருந்தான். அதெல்லாம் எளிமைப்படுத்தி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் இந்த பயன் சேரணுன்ட்டு அரசு இவ்வளோ ஒரு விஷயத்தை முன்னெடுத்து உலக சுகாதார நிறுவனங்கள் மூலமாக இந்த விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு வருது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து எதிர்க்காமல் அதில் உள்ள சாதக பாதகங்களை தயவு செய்து படித்து தெரிஞ்சு கூட நீங்கள் போய்க்கோங்க. சரி, இப்போ நான் சொல்கிறேன், என்ன நம்ப வேண்டாம். தயவு செய்து ஒரு காலத்தில் பிளேக் கொள்ளை நோய்கள்லாம் ஏன் வந்துச்சு படித்து பாருங்கள். அதில் எப்படியாவது பொழைச்சானா இல்லையான்னு யோசிச்சு பாருங்கள். அன்றைக்கி கேன்சர் இருந்தது, ஆனால் நாற்பது வயசுல செத்தா என்ன ஆகும்? அறுபது வயசு வந்திருக்கும் அவனுக்கு கேன்சர், நாற்பது வயசுல செத்து போயிருப்பான். சராசரி ஆயுட்காலம் நாற்பது, இன்றைக்கி சராசரி ஆயுட்காலம் எழுபது எழுபத்தஞ்சு. காரணம் என்ன? விஞ்ஞான ரீதியாக நிறைய மாத்திரை மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சி அந்த ஆயுட்காலத்தை அதிகப்படுத்துறது. ஸோ ஒரு காலத்தில் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு கை கை விரிச்சிட்டு போன விஷயங்கள் இன்று மாத்திரை, ஊசி, மருந்துகள் மூலமாக அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ அப்போ என்ன நீங்கள் பண்ணணும்? அது எந்த விஷயம் வந்து நம்பிக்கை அளிக்குது, எந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாளை எடுத்துன்னு போகுது, அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும். இதில் என்ன கொடுமைன்னா, படித்த படித்தா இருக்கான் பாரு, நல்லா படித்தான் பாரு, அவனே தப்பு செய்வான். நான் அழைத்து சென்றேன், சித்தாவில் அவருக்கு நல்ல ஒரு விஷயம் கிடைத்தது. ஆனால் என்ன செய்வது, திடீரென்று இறைவன் அவனை அழைத்து கொண்டானோ. அட எருமை, அதை இங்கே கொஞ்சம் இது அலோபதிக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தா இந்தந்த விஷயம் இவ்வளோ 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 ஃபண்டமெண்டலாக அவன் வச்சுருப்பான். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்தந்த ஹிஸ்ட்ரியை வச்சு அதுக்கு மருத்துவம் பார்த்து அங்கேயே வந்து போகுதுன்னு நினச்சா போக முடியும், அவ்வளோதான். அதெல்லாம் காப்பாற்றலாம் முடியாது. ஆனால் தள்ளி வைக்க முடியும். பத்து நாள் உயிரோடு இருக்கணும், நாற்பது நாள் உயிரோ உயிரோடு வைக்க முடியும். அதுதான் மேட்ரு. முத்துனதுக்கு அப்புறம் எந்த இடத்துக்கு போனாலும் முடிஞ்சது தான் கேஸு. ஆனால் வருமுன் காப்பது தான் நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் அழகான ஒரு விஷயம். தயவு செய்து இந்த எம்ஆர் தடுப்பூசிகளை இந்த ப இந்த வாட்ஸ்அப்பில் வர்றது தயவுசெய்து நம்பாமல் உங்கள் குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் இந்த தடுப்பூசியினுடைய பயன்களை எடுத்து சொல்லி தயவுசெய்து போட சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு video விமர்சனத்தோடு இல்லை இது மாதிரி சமூக வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.